உனக்கு எத்தனை முறை சொல்லிருக்கேன் நீ முன்னாடியே எல்லாத்தையும் ஒழுங்கா படிச்சிருந்தேன்னு நீ இப்படி கடைசி நேரத்துல கஷ்டப்பட இல்லையா கவனத்துக்கு வருவோம் கவனம் அதுக்கப்புறமா தான் நீ எதை கவனிக்கிறியோ அதுல கவனம் செலுத்த முடியும் அந்த முடியுமா அதோட விளைவு எப்படி இருக்கும் அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே கூடாது அந்த வேலையில மட்டும்தான் எப்போ நம்முடைய கவனம் இருக்கணும் ஒரு முறை நம்ம கவனம் செலுத்த ஆரம்பிச்சோம்னா அதுவே நமக்கு வழக்கமா மாறிடும் வெளியில என்ன சத்தம் கேட்டாலும் நம்ம கவனம் அந்த விஷயத்துல தான் இருக்கும் உன் கவனம் எல்லாம் உன்னோட படிப்புலயே இருக்கும் நான் எவ்ளோ முயற்சி இருப்பேன் என்னால முடியல சாய் பயிற்சி பண்ணா எதுவும் முடியாதது இல்ல லக்ஷ்மி இன்னும் பரீட்சைக்கு கொஞ்ச நேரம் தானே இருக்கு சரிவா உனக்கு எப்படி தியானம் பண்றதுன்னு சொல்லித்தரேன்